இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் போதகரே, உம்மை துதிக்கின்றேன். எனக்காக பாரச் சிலுவை சுமந்து என்னை மீட்டீரே, நன்றி கூறுகின்றேன். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராயிருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ என இன்றைய இறைவார்த்தை மூலமாக என் வாழ்வை நீர் உருமாற்றி உமதாக மாற்றிய தயவிற்காக நன்றி கூறுகின்றேன். உமது உயிருள்ள ஆலயமாய் என்னை படைக்கின்றேன். என் உள்ளம் உமக்கு உகந்ததை மட்டும் சிந்திக்க வரம் தாரும். என் உள்ளத்தை புதிதாக மாற்றி உமது திருச்சட்டங்களை ஏற்று வாழ என் கண்களுக்கும் உடலுக்கும் ஒளியாக வாரும். என் உடன் பிறப்புகளை அன்பு செய்திட உமது அன்பால் என்னை மூடி மறைத்தருளும். உனக்கு நான் அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழிகளை காட்டுவேன். கடிவாரம் பூட்டி வாரினால் இழுத்தால் அன்றி உன்னை பின்தொடர்ந்து வரும் குதிரை போல அறிவிலியாக இராதே என்றவரே, உமது அறிவுரைகளை விளங்கி நடந்திட உமது ஞானத்தால் நிரப்பும். ஆண்டவரே இயேசுவே, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர் என்று அனைத்து உரிமையோடும் என்னை அழைத்தீரே. உமக்காக வாழவும் உம்மில் வளரவும் உம்முடன் என்றும் நிலைத்திருக்கவும் கிருபை கூர்ந்தருளும். அப்பா, இன்றைய நாளில் என்னை இருளினின்று உமது வியத்தகு ஒளிக்கு அழைத்து வந்து என் பாதைகளை எனக்கு காட்டும். மேன்மைமிக்க உமது செயல்களை அறிவிக்கும் வல்லமையையும் ஞானத்தையும் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.